அங்கே புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா சத்தியமங்கலம் வட்டம் உடையான்பட்டி. உடையான்பட்டியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக சட்டவிரோதமாக மலையடி லைசன்ஸ் இல்லாத குவாரி சட்டவிரோதம் அடித்து இது மேய்ச்சல் திரையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி கனிம வளத்தை கோடி கோடியாக ஒரு நாளைக்கு 2 கோடி 3 கோடி அளவிற்கு சரக்குகள் வெளியில் போகுது. இதை பலமுறை தாசில்தார், காவல் நிலையம், பிடிஓ, மாவட்ட ஆட்சியர் இவங்களுக்கு முன்னாடி நாங்கள் சொல்லி இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் கொடுக்குற மனு மூலியமாக இவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து சரி பண்ணிக்கிறாங்க. இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய அளவில் சத்தியமங்கலம் மெயின் சாலையில் 2000 பேர்களை திரட்டி பாஜக மாநில தலைவர் annamalai யை கூப்பிட்டு மிகப்பெரிய அளவில், ஏன்னா அந்த மாதிரி எல்லாருமே ஒரு சரண்டர் ஆகிடுறாங்க. இந்த விஷயத்தில் எல்லாருமே போயிடுறாங்க, அவங்க தான் மலையை அடிக்கிறாங்க. இந்த வகையில் ஒரு பெரிய அளவில் நாங்கள் தொடர்பு கொண்டு 2000 பேர்களை திரட்டி சத்தியமங்கலம் சாலையில் மிகப்பெரிய சாலை மறியல் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் கிராமத்தில். இதில் வந்து அனைத்து மக்களும் கலந்துக்கிறாங்க, கட்சி சார்பற்று. இதை செய்கிறது இல்லை, இதை செய்கிறது திமுக அதிமுக 2 கட்சிகளுமே இதை செய்யுது. இதை வந்து நாங்கள் வாரி வரத்துகளை அடைக்கிறத சுத்தமாக தண்ணி வரல. மேய்ச்சல் திரை அரசாங்கத்துக்கு ஒதுக்கப்பட்ட மேய்ச்சல் திரையை அத்துமீறி நுழைஞ்சு அடிக்கிறாங்க. இதில் வந்து அரசு அதிகாரிகளும் இதுக்கு துணை போகிறாங்க. அதனால உடனடியாக இதை தடுக்க கோரி தான் இன்றைக்கி ஆட்சியருக்கு இதை போல் ஒரு 20 மனு கொடுத்துருப்போம். மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட 20 மனு கொடுத்துருப்போம், தாசில்தார்கிட்ட ஒரு 20 மனு கொடுத்துருப்போம். எந்த நடவடிக்கையும் இல்லை. இதை நாங்கள் மிகப்பெரிய அளவில் 2000 பேருன்னு நாங்கள் சொல்கிறோம். 10,000 பேர் கூட திரளாங்கிற ஒரு கணிப்பு இருக்குது. மிகப்பெரிய அளவில் நாங்கள் போராட்டம் நடத்துறதுக்கு தயாராக இருக்கோம் என்பதை உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறோம். என் பேர் sivasami கண்டியர், நான் bjpயினுடைய மாநில நிர்வாகி.